அனைவருக்கும் தினமும் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை சனிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய கார்த்திகை மாதத்துடைய அமாவாசை நம்ம இத்தனை நாள் நம்ம எந்த ஒரு விஷயங்கள் செய்யாமல் இருந்தால் கூட நாளைய தினத்தில் நம்ம சொல்ல போகின்ற முத்தான இந்த ஒரு மூணு விஷயங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்க நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டாகும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப கடுமையான பாதிப்புன்னு சொல்லக்கூடிய அந்த பித்ருதோஷம் ஒரு கடன் சுமை குடும்பத்தில் பணவரவு அதிகரிப்பு அதிகரிக்கிறதுக்கு அந்த தடைகள் தாமதங்கள் கண்திருஷ்டி போக இதற்கு எல்லாமே நம்ம நாளை தினம் செய்யக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு பரிகாரமானது ரொம்பவும் நம்ம குடும்பத்துக்கு நல்லதொரு உதவியாக இருக்கும் ஏன்னா நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த திதியானது அப்படிப்பட்ட ஒரு அமாவாசை திதி எப்பயுமே அமாவாசை நாளுங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள் அதுவும் பித்திருக்களுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப உட்கந்த நாள் அதுவும் நாளை வந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் அமாவாசைக்கு கூடுதலான ஒரு விசேஷம் இருக்குது என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம செய்யப்போகின்ற அந்த வழிபாடுகள் ஒரு தான தர்மங்கள் ஒரு மந்திரங்கள் சின்ன நம்ம செய்கின்ற சின்ன சின்ன அந்த தாந்திரிக விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்திங்களா இது வந்து நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன் அதிக ஒரு பலன் கொடுப்பதாக நமக்கு அது ஒரு ஐதீகமான ஒரு விஷயமாகவே இருக்குது அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து ஒரு சூக்மமான வடிவில் சில விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க நாளை நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடுகளும் தானங்களும் முன்னோர்கள் யாரோ ஒரு ரூபத்தில் சூக்ஷ்மமான ஒரு ரூபத்தில் வந்து நம்மக்கிட்ட வந்து அந்த ஒரு விஷயங்களை ஏற்றுக்கொண்டு நம்மை வாழ்த்துவதாக ஒரு ஐதீகமே இருக்குது அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு நம்முடைய குடும்பத்துக்காக கண்டிப்பாக நாளை தினம் இந்த விஷயத்தை செய்ய மறக்காதீங்க பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்கு உடனே வரும் இப்போ பதிவை பார்க்கலாம் நாளை இந்த கார்த்திகை மாதத்துடைய அமாவாசையில் முதல்ல நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னான்னு கேட்டிங்கன்னா நம்முடைய முன்னோர்களை நம்ம வரவேற்பதற்காக காலையில் குளித்ததுக்கு உடனே செய்யக்கூடிய ஒரு விஷயம் நம்முடைய நிலைவாசலில் வைக்கக்கூடிய ஒரே ஒரு டம்ளர் தண்ணி அந்த தண்ணீரும் அது பக்கத்தில் வந்து ஒரு சின்னதான ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டு சர்க்கரையோ ஒரு வெள்ளத்துண்டோ ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் எதற்காக இப்படி வந்து இந்த அமாவாசை தினத்தில் நம்ம காலையில் இப்படி வைக்கிறோன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் எப்பயுமே இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம பார்ப்பதற்காக இந்த பித்திர லோகத்திலேருந்து நம்முடைய இந்த லோகத்துக்கு வரதாக ஒரு ஐதீகம் இருக்குது அப்படி வரப்போ நம்முடைய வீடுகளில் அவங்கள நினச்சி அவங்க தண்ணி வந்து ரொம்ப தாகமாக தவித்த ஒரு உடம்போடு இருக்கிறப்ப நம்ம நம்ம போகின்ற அந்த தண்ணீரானது அவங்களுக்கு வந்து அந்த தாகத்தை தணிக்கும்ங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது அதனால நம்ம வீடுகளை வைக்க அந்த வீட்டோட நில வாசலை ஃபஸ்ட்டு உடனே காலையில் குளித்து முடித்த உடனே ஃபஸ்ட்டு அந்த தண்ணியும் அது தண்ணி டம்ளர் வந்து சாதாரண நம்ம நம்ம குடிக்கிற டம்ளரே போதும் தண்ணி நம்ம குடிக்கிற தண்ணி மட்டும் வச்சுட்டு சின்னதான ஒரு தட்டில் ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் அதான் ஒன்றுமே இல்லாட்டி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நாட்டு சக்கரையோ ஒரு வெள்ளத்துண்டோ அது மட்டும் வச்சுருங்க ஏன்னால் அந்த வெள்ளம் சாப்பிட நிச்சயமாக ஏதாவது எறும்பு ஈ ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு அந்த தட்டில் வரும் அப்படி நம்ம அன்றைய தினம் நம்ம செய்யக்கூடிய ஒரு அன்னதானத்துக்கு ஒரு சமமாக போயிடும் அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய மறந்துடாதீங்க இந்த தண்ணியும் அந்த இனிப்பும் வந்து அப்படியே ஒரு நாள் முழுக்க அப்படியே இருக்கட்டும் ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி மட்டும் அந்த தட்டில் வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த வெள்ளைப்பொடி அந்த வெள்ளப்பொடியை உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் நம்ம வீட்டு வாசலை தூவி விட்டுருங்க இல்லாட்டி மரம் செடிகள் ஏதாவது இருந்தால் அதில் கொட்டிடுங்க ஏன்னா கண்டிப்பாக ராத்திரியில் ஏதாவது ஒரு எறும்புகளோ ஒரு ஈயோ ஏதாவது ஒரு ஒரு உயிரினம் வந்து அந்த இதை வந்து சாப்பிட்டுட்டு போகிறத ஒரு ஐதீகம் இருக்குது அதனால் இந்த ஒரு விஷயம் நம்ம காலையில் ஆரம்பிக்கின்ற அந்த ஒரு விஷயமானது நிச்சயமாக நல்ல ஒரு புண்ணியமாக முன்னோர்களுடைய வாழ்த்துக்களோட இந்த அம்மாவை திதி அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்க அடுத்து நம்ம குடும்பத்துக்காக போகின்ற மிக முக்கியமான அடுத்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா கடன் தீர்வதற்காக நம்ம எல்லா மாதமும் கட்டக்கூடிய உப்பு மூட்டை பரிகாரம் நிறைய சகோதரிகளுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த உப்பு மூட்டை பரிகாரமானது ரொம்ப ஒரு சக் நமக்கு சக்ஸஸ் கொடுக்கும் ஏன்னா நமக்கு வந்து பணமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கூட நம்ம வந்து குடும்பத்தை ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பணம் வந்து நம்ம சமாளித்து ஓட்டியிருப்போம் அதை வந்து கண்கூடாக நம்மளே பார்ப்போம் என நமக்கு நிறைய பேருக்கு வந்து ஆச்சரியத்தக்க ஒரு மாற்றங்கள் இந்த உப்பு மூட்டை பரிகாரத்தில் நடந்திருக்கு நாளை தினம் அதுவும் சனிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய அம்மாவாசைக்கு எப்பயுமே கடன் தீர்க்கக்கூடிய மிக ஷ அபரிதமான ஒரு சக்தி இருக்குது அதனால் நாளைக்கு வந்து இதை வந்து காலம் யமகண்டம் இந்த ஒரு நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு பாக்கி உள்ள நேரத்தில் காலையில் நம் நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறதா இருக்கட்டும் இல்லாட்டி காக்காவுக்கு வந்து சாதம் வைக்கிறது படையல் போடுறது இது மாதிரியான முன்னோர்கள் விஷயங்கள் எல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு சாயங்காலம் நம்ம தீபம் விற்றுப்போம் அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து மகாலட்சுமி தாயார் அவதரித்த ஒரு நாள் இந்த ஒரு நாளில் வந்து நம்ம மகாலட்சுமி தாயாருடைய அந்த அம்சமான கல்லுப்பு வச்சு இந்த ஒரு பரிகாரம் பண்ணுறப்ப நிச்சயமாக ஒரு நல்ல பலன்கள் இருக்கும் பெண்களுக்கு ஏதாவது அந்த பி வீட்டு விளக்கு அது மாதிரி இருந்தால் கூட குழந்தைகளையோ கணவரையோ வச்சு இந்த ஒரு உப்பு மூட்டையை பரிகாரத்தை உங்களுடைய நிலைவாசலை கட்ட சொல்லுங்கள் இதற்கு என்ன தேவையான பொருள் கேட்டிங்கன்னா கொஞ்சோண்டு கல்லுப்பு நம்ம கிட்ட வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு ஒரு மூணு மூணு மிளகு எடுத்துக்கோங்க பச்சை கல்புரம் இருந்தால் வைங்க ஒரு ரூபாய் நாணயம் வச்சுக்கணும் அப்புறம் எதாவது ஒரு குண்டுமணி தங்கம் தங்கமோ வெளியோ வைக்கலாம் அப்படி இல்லாத பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது இவ்வளோதாங்க இதை மட்டும் சின்னதாக ஒரு முடிச்ச மாதிரி கட்டி நம்முடைய சுவாமி ரூமில் வச்சு நல்லா அதுக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நம்ம வாசலை கட்டணும் வீட்டுக்கு அந்த வெளியில் உள்ளுக்குள்ளே வரோம் பார்த்திங்களா அந்த நிலை வாசலை எதற்காக நிலவாசலைன்னா இந்த நிலைவாசல் வழியாக தான் நம்முடைய வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் போகிறவங்களாக இருக்கட்டும் வெளியிலேருந்து உள்ளே வரவங்களாக இருக்கட்டும் எல்லாருமே வருவோம் ஏதாவது ஒரு எதிர்மறை எண்ணங்கள் ஒரு கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த கல்லுப்பானது நல்லா அப்சர்வ் பண்ணி அந்த கெட்ட விஷயங்களை உள்ளிழுத்து நல்ல விஷயங்களை மட்டுமே கொண்டு வந்து தரக்கூடிய சக்தி உண்டு இந்த கல்லுப்பானது நம்முடைய குடும்பத்தில் அந்த பண வரவு நம்முடைய நகை வந்து அடகு வச்சு நகை மீட்பதற்கு வருமானங்கள் பெருகுவதற்கு நமக்கு இந்த கல்லூப்பானது பல வழியில் நமக்கு கண்ணுக்கே தெரியாத நம்ம நினப்போம் இந்த சின்ன ஒரு உப்பு மூட்டைக்கு என்ன இவ்வளோ ஒரு சக்தியாக நினப்போம் ஆனால் அந்த உப்பு பண்ணுகின்ற அதிசயங்கள் அவங்கவுங்க செஞ்சு பார்க்குறப்ப தான் அந்த மாற்றங்கள் தெரியும் இப்போ ஏற்கனவே கட்டியிருப்போம் பார்த்திங்களா போன மாதம் அப்படி அவங்க வந்து அமாவாசை தினம் அன்னைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு அந்த கல்லூப்பை நல்லா கால்படாத இடத்துல கரைச்சி விட்டலாம் கிச்சன் சிங்கில் விட்டலாம் இல்லாட்டி செடி கொடியில் விட்டலாம் மிளகு வந்து நீங்கள் கால் படாத இடத்துல போட்டுடலாம் வாங்கியிருக்க அந்த நாணயம் அந்த தங்கம் இது எல்லாத்தையுமே நீங்கள் திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம் ரொம்ப நிறைய பேருக்கு ரொம்ப பச்சையாயிடுச்சுமா அந்த காயின் அப்படிங்கிறவங்க அந்த நாணயத்தை நீங்கள் கோவில் உண்டியில் சேர்த்துட்டு புதியதாக ஒரு நா ஒரு காயின் எடுத்து இந்த உப்பு மூட்டை பரிகாரத்துக்கு வச்சிடலாம் இந்த உப்பு மூட்டை இது மாதிரி குடும்பத்தில் செய்ய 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 நிச்சயமாக நம்முடைய கடன்கள் அடையும் பண வரவுகளுக்கான அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக நமக்கு இயற்கையாக இருக்கட்டும் நம்ம கும்பிடுகின்ற தெய்வங்களாக இருக்கட்டும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்போம் அதனால மனம் தளராம கண்டிப்பாக இந்த உப்பு மூட்டை பரிகாரத்தை நாளைய தினத்தில் பண்ணுங்க அதுவும் குறிப்பான அந்த ஒரு நேரம் அந்த ராகுகாலம் எம்பகட்டம் தவிர்த்து சொல்லியிருக்கோம் ஆனால் குறிப்பான ஒரு நேரம் இருக்குது பார்த்திங்களா என்னென்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமையில் எப்போயுமே பண்ணுறது நமக்கு சக்ஸஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம் சனிக்கிழமை வ வரக்கூடிய சனி ஹோரை ராத்திரி எட்டு டு ஒம்பது மணிக்கு இந்த ஒரு உப்பு பரிகாரத்தை உங்கள் நிலவாசலை செஞ்சு பாருங்கள் நிச்சயமாக கடன்களானது கண்டிப்பாக தீரும்ங்க அதனால் இந்த அற்புதமான ஒரு நேரத்தை தவற விடாதிருங்க அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் குடும்பத்துக்குள்ள நிறைய நெகட்டிவ் எனிருக்கு கெட்ட எண்ணங்கள் கெட்ட விஷயங்கள் கண் திருஷ்டிகள் இந்த பொறாமைகள் இது மாதிரியான விஷயங்கள் இருக்குது மாறி மாறி உடம்பு சரியில்லை பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக இருக்குது என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கான மிக அற்புதமான ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம படுக்கிற பெட்ரூம் இருக்குது பார்த்தீங்களா அந்த பெட்ரூமில் ஒரே ஒரு டம்ளர் சாதாரண தண்ணி போதும் டேப் வாட்டர் அதை எடுத்துகிட்டு ஒரு பிடி கல்லுப்பு மட்டும் போட்டு வச்சுட்டு நம்ம ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ரூமில் ஏதாவது ஒரு மூளையில் அந்த தண்ணி அப்படியே ஒரு ஓரமாக வச்சிருக்கு அந்த தண்ணி வந்து க நம்ம குழந்தைங்க யாராச்சும் டக்குன்னு ஓடி வந்து கொட்டாத மாதிரி ஒரு நல்ல ஒரு ஓரமான ஒரு இடமா பார்த்து வச்சிடணும் இப்போ ரெண்டு ரூமில் படுத்துருக்கீங்க ஒரு வீட்டில் மூணு ரூமில் படுத்துருக்கீங்கன்னா அந்த மூணு ரூம் எங்களான நீங்கள் படுத்துருக்கீங்களோ அந்த இடத்துல எல்லாம் ஒவ்வொரு டம்ளரில் தண்ணியும் இந்த கல்லுப்பும் வைக்கணும் இதற்காகன்னு கேட்டிங்கன்னா எப்பயுமே இந்த அம்மாவாசையோட அந்த நம்முடைய அந்த நாளுக்கு ஒரு திதிக்கு அந்த பிரபஞ்சத்தோட சக்திகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் நம்முடைய உடம்புல இருந்த அந்த கெட்ட எனர்ஜியாக இருக்கட்டும் நம்முடைய வீட்டில் இருக்க அந்த கெட்ட விஷயங்கள் இதெல்லாம் போவதற்கான எளிமையான இந்த ஒரு கல்லுப்பு பரிகாரம் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க இது காலையில் அடுத்த நாள் காலை ஏந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு வேலையாக அந்த கல்லுப்பை அந்த கண்டிப்பாக உப்புல கரைஞ்சிருக்கும் அப்படி இல்லாட்டி கூட நீங்கள் க நல்லா கரைச்சி விட்டுட்டு அதை வந்து கிச்சன் சிங்க்குள்ளேயோ கால்படாத இடத்துலையும் நம்ம விட்டலாம் இப்படி செய்கிறப்ப நமக்குள்ளேயும் நல்ல ஒரு நல்ல குடும்பத்துக்குள்ளே நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும் அந்த எதிர்மறை ஆற்றல்கள் எதிர்மறை எண்ணங்கள் இது எல்லாமே நம்ம விட்டு அடியோடு போயிருங்க இப்படி இந்த கார்த்திகை அம்மாவாசையில் எளிமையான இந்த மூணு விஷயங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வரும் அதனால நாளைய தினம் இந்த ஒரு விஷயத்த வந்து நீங்கள் செய்யறதுக்கு மறக்கவே கூடாது இந்த விஷயத்தை நீங்கள் மட்டும் செய்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க ஏன்னா நம்மளால் ஒருத்தங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்ததுன்னா அதுவும் அந்த ஒரு புண்ணியமும் நம்ம குடும்பத்தை தாங்க போய் சேரும் அதனால் நிச்சயமாக ஷேர் பண்ண மறந்துடாதீங்க இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம் பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியாமல் பார்த்துட்டு இருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம் நன்றி வணக்கம்